திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 589, அதிகாரம் ஒற்றாடல். ஸ்வீடனில் வசித்து வந்த எரிக் எரிக்சன் என்பவர் எண்ணெய் கம்பெனி ஒன்றில் விற்பனையாளராக பணிபுரிந்து வந்தார். அவர் அந்த வேலையை விட்டுவிட்டு தானே சொந்தமாக ஒரு எண்ணெய் கம்பெனியை உருவாக்கி அதற்கு ஜெர்மனியிலிருந்து பெட்ரோலியத்தை வரவழைத்து விற்பனை செய்ய தொடங்கினார். அந்த நேரம் இரண்டாம் உலகப் போர் தொடங்கிய நேரத்தில் இவர் ஜெர்மனிக்கு சென்று வருவது, அவர்களுடன் வர்த்தக தொடர்பை கொண்டிருப்பது இவையெல்லாம் தவறானது என்பது அறிந்ததே. இருப்பினும் இவர் தொடர்ந்து தனது வர்த்தகத்தை அவர்களோடு நிலைநிறுத்திக் கொண்டிருந்தார். ஒரு முறை வியாபாரம் சம்பந்தமாக இவர் ஜெர்மனிக்கு சென்ற விமானம் நிறுத்தப்பட்டு அவர் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார். சோதனையில் இவரிடமிருந்து எதுவும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதனால் அவரை தொடர்ந்து வர்த்தகத்திற்கு அனுமதிக்கப்பட்டார். ஜெர்மனியில் உள்ள எண்ணெய் நிறுவன அதிபர்களுடன் பலகட்ட பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானார். அவர்களது குடும்ப நிகழ்வுகளில் கலந்து கொள்ளும் அளவிற்கு நெருங்கி பழகினார். இவரது வியாபாரம் துவங்கிய பிறகு நேச நாடுகளின் விமானங்கள் ஜெர்மனியின் எண்ணெய் கிணறுகளை குறிபார்த்து சிதைக்கத் தொடங்கின. யுத்தம் முடிந்து ஜெர்மனி தோற்றதும் ஸ்வீடனில் எரிக்சனுக்கு பெரிய விருந்து ஒன்று அரசாங்கத்தால் அளிக்கப்பட்டது. அவரின் நண்பர்கள், உறவுகள் அனைவரும் வியப்புடன் கலந்து கொண்ட அந்த விருந்தில்தான் ஒரு பெரிய உண்மை அவர்களுக்கு தெரிய வந்தது. ஆம், எரிக்சன் நேச நாடுகளுக்காக ஜெர்மனியில் உளவு வேலை பார்த்த திறமையான ஒற்றர். அவர் சென்ற விமானத்தை நிறுத்தி சோதனையிட்டதும் அவரது பெயர் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டதும் எல்லாமே எரிக்சனின் யோசனைகள்தான். அவருக்கு உதவியாக பல ஒற்றர்களை ஜெர்மனியில் அவர் நியமித்திருந்தார். இரண்டுக்கும் மேற்பட்ட ஒற்றர்கள் கொடுக்கும் தகவல்கள் சரியாக இருந்தால் அதனை நேச நாடுகளுக்கு கூறி வந்தார். உளவாளி என்பவர் தான் ஒற்று செய்வதை மற்றவர்கள் அறியாது இருக்க வேண்டும் என்பதற்கு எரிக் எரிக்சன் ஒரு உதாரணமாக திகழ்ந்தார். ஓர் ஒற்றனை மற்றொரு ஒற்றன் அறியாதபடி ஆள வேண்டும். அவ்வாறு ஆளப்பட்ட ஒற்றர்கள் மூவரின் சொல் ஒத்திருந்தால் அவை உண்மை என தெரியப்படும் என்பதை ஒற்று ஒற்று உணராமை ஆள்க, உடன் மூவர் சுற்றொக்க தேறப்படும் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். யாரும் அறியாமல் உளவு பார்ப்பது ஒற்று. மூன்று ஒற்றர்களின் உண்மைக்கு இல்லை மாற்று.